சாமி வர்ற உடம்பு எப்படி இருக்கும்? சாதாரணமாக தானங்க இருக்கும் அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் நினைக்கலாம். இல்லை, சாமியை சுமக்கிற தேகம், சாமி அதிகாரம் பண்ற தேகம், சாமியை அந்த சாமியோட அதிகாரத்தை செயல்படுத்துகிற தேகம் சாதாரண உடல் போல இருக்காது. நிறைய மாற்றங்கள் தெரியும். நான் அறிஞ்சதை ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, உடல்ல சாமி எப்ப பேசுது? சாமி அழைக்கும் போது சாமி வருது, சாமியை நினைக்கும் போது சாமியை உணர முடியுது. இல்லை ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த இடத்துல அந்த சாமியை அந்த சாமி நம்ம மேல வந்து அதை தடுத்து கொடுக்குது. இது மாதிரி சாமி வர்ற உடல்ல ஒரு சில நிகழ்வுகள் அதிசயங்கள் நடக்கும். அந்த அதிசயங்கள் தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, எல்லாமே சரியா இருக்குங்க. உடல்ல வர்ற சாமியோட நிலை எல்லாம் சரியா இருக்குன்னா நல்லா இருக்கும், அழகா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா அங்க ஒரு சில குறைபாடுகள் நடக்குது. தெய்வத்துக்கு தேவையானது கிடைக்கல, அந்த தெய்வம் கோபக்குறியில நிக்குது, அந்த தெய்வம் ஒரு சில விஷயங்களை ஏற்க ஏற்க மறுக்குது அப்படின்னா அந்த நேரத்துல அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி உடல்ல அதை காட்டி கொடுக்கும். அந்த சாமியாடி அதை உணர முடியும். சரி, எப்படி உணர முடியும்? எது மாதிரியான ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்னு நீங்க கேட்கலாம். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடிய அந்த அவர் மேல வர்ற சாமிக்கு ஒரு சில தடங்கல்கள், ஒரு சில இடையூறுகள் வருது அப்படின்னா இவர் அந்த இடத்துல தூங்க விடாது. ஒரு சில நிகழ்வுகளை காட்டி கொடுக்கும். அவருடைய அந்த மன அழுத்தம் வந்து சீரா இருக்காது. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவருடைய உள் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் நடக்கும். சரி, இது ஒண்ணு. இது இல்லாம சாமி வரும் உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய தெய்வம் அந்த எல்லையில என்ன நடந்தாலும் அது அப்படியே எனக்கு பிரதிபலிக்கும். தெய்வத்துக்கு நல்லா படையல் கிடைக்குதுங்க, அந்த தெய்வத்துக்கு நல்லா தேவையான எல்லா வசதிகளும் கிடைக்குது அப்படின்னா அதே போன்ற செழிப்பை அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். இல்ல வறட்சியா இருக்கு, பசியா இருக்கு, அந்த எல்லை ரொம்ப தேவையில்லாம எதுவுமே தேவையானது எதுவுமே கிடைக்காம இருக்கு அப்படின்னா அதே வறட்சிய, அதே அதே அந்த பசிய, அதே நிலைய அந்த சாமியாடுற அந்த சாமியாடிக்கும் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம சாமி வர்ற உடல்ல ஏற்படுற மாற்றங்கள் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அவருடைய உடல், அவருடைய செயல்பாடு, அவருடைய வேலை வெட்டி, அவருடைய குடும்பம் எல்லாம் நல்லபடியா அழகா வழிநடத்தி போயிட்டே இருப்பாரு. அப்ப அந்த நேரத்துல திடீர்னு ஒரு சில கனவுகள் வரும். அந்த கனவுகள் வந்து அவருடைய குலதெய்வம் சார்ந்து நடக்கும். அப்ப உடனே எந்திரிச்சு, என்னையா நமக்கு இப்படி ஒரு கனவு வருது, நம்ம சாமி இந்த நேரத்துல ஏதோ ஒண்ணு சொல்ல நினைக்குதே, அந்த கனவு என்ன அப்படின்னு அதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அந்த தெய்வம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும், நடந்ததை சொல்ல நினைக்கும், அதே சமயம் நடக்க இருக்கிறத சொல்ல நினைக்கும், அல்லது நடந்து முடிஞ்சதை கனவுகள் மூலமாக அந்த சாமியாடி உடலுக்கு தெரியப்படுத்தும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எல்லையில வேறு ஒரு சில தீய வினைகள் சாடி நின்னாலும் அந்த தீய வினைகளுடைய தாக்கமும் அந்த சாமியாடுற உடலுக்கு ஏற்படும். அந்த அதை அதை எதிர்த்து சண்டையிடுற ஒரு நிலையையும் உருவாக்கும். அது மட்டும் அல்லாம சாமி இருக்குல்லங்க, அந்த சாமியாடிய அந்த சாமியாடி அந்த நேரத்துல அவருக்கு ஒரு சில இடையூறுகள் ஏற்படுமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல அவர் மேல வர்ற அந்த சாமி கூட நின்று குறுக்க நின்று வரப்போற வினைய அந்த சாமியாடியில இருந்து காத்து அவரை பாதுகாக்கும். இதுவும் நடக்கும். சரி, அதை விட்டுருவோம். இது இல்லாம சாமி வரும் உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா என்ன சொல்றது அப்படின்னா, அதாவதுங்க தன்னை சுற்றி ஒரு பவ்யத்தை, தன்னை சுற்றி ஒரு அழகான ஒரு சூழ்நிலைய, தன்னை சுற்றி இறை சக்திய, தன்னை சுற்றி ஒரு சில அன்பான பாசமான ஒரு சில ஒரு சில ஒரு சில நிலைகளை உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஆஹ் ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அவரால் நாலு பேருக்கு நல்லது நடக்கிற மாதிரி, அதனால அவர் மன திருப்தி அடைகிற மாதிரி, அவரால் ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்ல நல்ல சின்ன சின்ன விஷயங்கள் நல்லது மற்றவர்களுக்கு செய்து கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் சாமியாடி பெருமக்களுக்கு, அருள்வாக்கு சொல்ற பெருமக்களுக்கு, அதே சமயம் ஆஹ் எப்படி சொல்றதுன்னா அந்த தெய்வத்துக்கு தன்னை அர்ப்பணிச்ச பெருமக்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நடக்கும். அவர் அந்த அதை அந்த நிகழ்வுக்கு அடுத்து அவருடைய மனசு இன்பமாகும், திருப்தி அடையும். அவர் மேல வர்ற தெய்வத்தை நினைச்சு பெருமைப்படுவார், பூரிப்பார். இதுவும் நடக்கும். சரிங்க, இது இல்லாம சாமி வரும் உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது, நல்ல விஷயங்கள் நிறைய நடந்தாலும் நிறைய தவறான விஷயங்கள் நடக்கும்போது எப்படி நேருக்கு நேரா நடந்தா நம்ம உடல்ல அந்த வலி தெரியுமோ, அந்த வேதனை தெரியுமோ, அதே மாதிரி அந்த சாமியாடிகளுக்கு உடல்லையும் தெரியும். ஒரு உதாரணமா அந்த அவர் மேல வர்ற அந்த தெய்வத்தையும் அந்த தெய்வ சக்தியையும் முடக்க மறிக்க ஏதாவது ஒரு சில தீய வினைகள் அந்த இடத்துல செலுத்தப்படுது அப்படின்னா அவருடைய உடல் அதை உணரும். அப்ப நமக்கு எதிர் நமக்கு ஏற்பட்ட இந்த தீவினையை எதிர்த்து அடிக்கிற அந்த வல்லமைய அந்த சாமி கொடுக்குற உத்தியை அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். இது நடந்துருச்சு, இதை நாம எப்படி சரி பண்ண முடியுங்கிற அந்த ஒரு உத்தி, அந்த ஒரு சாங்கியத்தை, அந்த செயல்முறைய அந்த சாமியாடி அந்த இடத்துல செயல்படுத்துவார். அந்த உத்தி, அந்த சாங்கியம், அந்த அதை யாரு கொடுக்கிறது அப்படின்னா அவர் மேல இருக்கிற சாமி. இதுக்கு இதை செய்யப்பா, இத இதுக்கு இதை செஞ்சு அதுல இருந்து நீ உன்னைய பாதுகாத்துக்க, உன் குடும்பத்தை பாதுகாத்துக்க, இது இனி வராம நீ இதை தடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வித்தைகளையும் அந்த சாமியாடிகளுக்கு அந்த உடலுக்கு அந்த சாமி சொல்லி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம சாமி வர்ற உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டமான, சோகமான, வேதனையான ஒரு சில விஷயங்களையும் அந்த இடத்துல உருவாக்கும், அதை உணர வைக்கும். பெரும்பாலான சாமியாடிகள் என்ன பண்றது அப்படின்னா, தன்னை பத்தி கவலைப்படாம தான் மேல வர்ற சாமியை பத்தி நினைச்சு கவலைப்படும் போது, அதே சமயம் ஏதாவது ஒரு வழியில அந்த குறைகள் இருக்கும்போது அந்த சாமியாடிகள் மனம் அவங்கள அறியாம கஷ்டப்படும். ஐயோ நம்ம சாமி இப்படி இருக்கு, யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, மனசுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த கவலையானது அதுக்கு மருந்து யாராலையும் கொடுக்க முடியாது. அதுக்கு மருந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு தேவையானது நிறக்க கிடைக்கும் போது அங்கே ஏற்பட்ட காயம் தானா ஆறிடும். இதெல்லாம் ஒவ்வொரு சாமியாடிகளுக்கு உள்ள இருக்கிற அந்த உள் உணர்வுங்க. ரொம்ப காலமா பேசுன தெய்வம் பேசலையேன்னு வேதனையில இருப்பாங்க. நம்ம சாமிக்கா இந்த நிலைமை அப்படின்னு ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா, தான் குடும்பத்திலோட அப்படி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவ்வளவு கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. தான் மேல வர்ற சாமிக்காக அவ்வளவு கவலைப்படுவாங்க. எவ்வளவு அசிங்கப்பட்டாலும், எவ்வளவு அவமானப்பட்டாலும், எவ்வளவு தீ வினைகளை சந்திச்சாலும் எல்லாத்தையும் சந்திச்சு சந்திச்சு சகிச்சு சகிச்சு போராடி போராடி எப்படியாவது நம்ம மேல நம்ம சாமிய அந்த தெய்வத்தை நாம மேன்மைப்படுத்தணும், மேம்படுத்தணும், தெய்வத்தை நாம குடி விளங்க வைக்கணும், அப்பத்தான் அந்த சாமி எல்லா மக்களையும் காத்து நிற்குங்கிற அந்த எண்ணம் பெரிதா இருக்கும். யாருகிட்ட? அந்த சாமியாடி பெருமக்கள்கிட்ட. அதனாலதான் அவர்கள் சாமியாடிகளாக அங்க கருதப்படுறாங்க. அந்த தெய்வத்தோட பார்வை அவங்களுக்கு கிடைக்குது. சரிங்க, இது இல்லாம சாமி ஆடும் உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளவோ ஒரு ஆலயம், ஒரு களரி விழா, ஒரு ஒரு மேலதாளம், ஒரு பம்ப சத்தம், ஒரு நாதஸ்வரம், அதே சமயம் இது போன்ற ஒரு சில அந்த தெய்வங்கள் சார்ந்த ஒரு சில நல்ல விஷயங்களை, ஓசைகளை, அந்த மேலதாளங்களை கேட்கும்போது அவர்கள் அறியாம அந்த தெய்வம் அவர்கள் உள்ளிருந்து ஒரு சில ஆட்டம், ஒரு சில மகிழ்ச்சி, ஒரு சில இன்பத்தை கொடுக்கும். சாமியாடிகளுக்கு மட்டுமே. ஒரு சிலையை பார்த்து வணங்குறாங்க அப்படின்னா அந்த சிலையை பார்த்து அவங்க மனுஷன் அந்த உடல் வணங்கினாலும் உள்ள அந்த அவ அவங்களுக்குள்ள இருக்கிற தெய்வம் சிலிர்த்து கொடுக்கும். அது அந்த இன்பம் எங்கேயும் கிடைக்காது. இது மாதிரி இன்பமும் சரி, துன்பமும் சரி, கஷ்டமும் கண்ணீர் எல்லாமே அதிகமா அந்த உடலை கிடைக்கும். அதாவது இன்னைக்கு இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெரும்பான்மையான சாமியாடி பெருமக்களுடைய உடல் இப்படி இருக்கு, கஷ்டம், கவலை, இன்பம், சந்தோஷம் இவ்வளவு இருக்கு அப்படின்னா அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு அவர்கள் அவர்களோட அவங்க சாமியும் கலந்து நிற்கிறதுனால சாதாரண மனுஷனுக்கு நடக்கிறத விட சாமியாடி பெருமக்களுக்கு கொஞ்சம் சேர்த்தே நடக்கும். சாதாரண பெருமக்களுக்கு இருக்கிற அதிகாரங்களை விட, செயல்பாடுகளை விட அந்த சாமியாடி பெருமக்களுக்கு அதிகாரங்கள், செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். எப்படி தெய்வம் அந்த குலமக்களை காத்து நிற்குதோ, குலதெய்வ எல்லையை காத்து நிற்குதோ, அதே மாதிரி அந்த மக்களுக்கு ஒரு சில பொறுப்புகள், அதிகாரங்கள் கொடுக்கும்போது அவர்களுடைய சுமை அதிகமாக இருக்குங்கிறதுனால இது நமக்குள்ள சாமியாடிகளுக்குள்ள ஏற்படுற ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.